நாகை மாவட்டம் கீழ்வேளூர் ஒன்றியம் குருக்கத்தி ஊராட்சியில் உள்ள கூத்தூர் கிராமத்தில் கீழ்வேளூர் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் பயிலும் நான்காம் ஆண்டு மாணவிகள் விவசாயிகளுக்கு இனக்கவர்ச்சி பொறி மற்றும் உயிர் பூச்சிக்கொல்லியான என்பிவி ஆகியவற்றை பயன்படுத்தி நெல் மற்றும் பயிர் வகைகளில் உள்ள பூச்சிகளை கட்டுப்படுத்தும் முறைகளை செயல்திறன் விளக்கமாக செய்து காண்பித்தனர்.
நெல் வயலெல்லாம் அந்த பூச்சி தான் நிறைய இருக்கும்ல, அது எல்லாமே இது இதோட வாசனைக்கு அது அப்படியே இழுக்கும். இழுத்து இந்த இடத்துல அது மயக்க வச்சுட்டு இதுக்குள்ள போடணும். இல்லை நீங்க தண்ணியோ இல்லை எண்ணெயோ ஊத்திட்டீங்கன்னா அதுக்குள்ள போய் அதுவே செத்துரும். இப்போ அது மாதிரி வந்து வந்து எல்லாமே உள்ள போய் செத்துடுச்சுன்னா இனப்பெருக்கமே ஆகாது. அப்போ உங்களுக்கு அந்த பூச்சி தொல்லை.
அப்புறம் நாங்கள் நாலாம் நாங்கள் நாலாம் ஆண்டு படிச்சு வந்திருக்கோம். இவங்க வந்துட்டு செயல்பாட்டுகளை பற்றி போடுவாங்க. இணை கவர்ச்சி கவர்ச்சி பொறியும் மற்றும் வந்துட்டு என்பிவி உயிர் பூச்சிக்கொல்லி பற்றி சொல்லுவாங்க வந்துட்டு.
வணக்கம் எல்லாருக்குமே. இதுல எத்தனை பேர் விவசாயம் பண்றீங்க? யாருமே இல்லையா? ஆஹ் விவசாயம் பண்றீங்களா? இதை நெல் உளுந்து இந்த மாதிரி தானே போடுவீங்க. இப்போ வந்து நெல் உளுந்துல நிறைய இந்த பூச்சி பிரச்சனை எல்லாம் வரும்ல, அதுக்கு நீங்க பூச்சி மருந்தெல்லாம் அடிப்பீங்கல்ல, அது அடிக்கிறதால எல்லாம் நிறைய இது பிரச்சனை வரும். இது செடியெல்லாம் நல்லா இதாகாது, மண் வளம்லாம் போயிடும். நிறைய பூச்சி மருந்து அடிக்கிறதுனால மண்புழுலாம் செத்துரும். அதனால நமக்கு மண் நிறைய வளம் இருக்காது. அதனால இது செடியும் நல்லா வளராது. அது வந்து நம்ம இயற்கை மூலியமா எப்படி பண்ணலாம்னா இந்த இனக்கவர்ச்சி பொறி மூலியமா பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு அப்புறம் அடியில இந்த மாதிரி ஓப்பன்ல கொடுத்துருப்பாங்க, மேலே ஓப்பன்ல தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து ரப்பர் பேண்ட் போடணும்.
வாங்கும் அனைவருக்கும் தங்க நாணயம் இலவசம். இச்சலுகை ஏப்ரல் நான்கு முதல் ஆறு வரை மட்டுமே. உங்களின் மகிழ்ச்சியே எங்களின் வளர்ச்சி. வாருங்கள், வாழ்த்துங்கள்.
ஆஹ் இந்த இடத்துல வந்து அப்புறம் இது இருக்குல்ல, இதுதான் இங்க அட்டாச் பண்ணணும். நம்ம இதை எடுத்துட்டு போய் இப்படி அட்டாச் பண்ணிடணும். அட்டாச் பண்ணா இது அப்படியே ஒட்டிக்கும் அதோட. அப்புறம் இந்த அடியில இப்படி இருக்கும், இந்த இடத்துல இந்த ரப்பர் பேண்ட் போடணும். இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டா இது ரெடி ஆயிடும். அப்புறம் இந்த மாதிரி நீங்க நிலத்துல இப்போ ஒரு ஏக்கருக்கு நீங்க ஒரு அஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்படி இந்த இந்த இடம் இருக்குல்ல, இதுல இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல நீங்க கட்டிட்டு இப்படி நிலத்துல வச்சிடலாம். ஒரு எட்டு நம்ம அஞ்சு வச்சிடலாம் ஒரு ஏக்கருக்கு. வச்சுட்டு அப்புறம் இதுல இந்த மாதிரி ஒரு இது பொருத்தணும், கவர்ச்சி திரவம்னு ஒண்ணு கொடுப்பாங்க. இத இது இப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இத வந்து இதுல இந்த மாதிரி ஒரு டியூப் மாதிரி கொடுப்பாங்க. இதை எடுத்து இப்படி சின்ன சைஸா இருக்கிறத இப்படி உள்ள சொருகிடணும். சொருகிட்டு இப்படி நீங்க ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
இது மிக்ஸ் பண்ணிட்டு வச்சிடலாம். வச்சுட்டீங்கன்னா நீங்க அந்த மோஸ்டா அந்த நெல் வயலெல்லாம் அந்த பூச்சி தான் நிறைய இருக்கும்ல, அது எல்லாமே இது இதோட வாசனைக்கு அது அப்படியே இழுக்கும். இழுத்து இந்த இடத்துல அது மயக்க வச்சுட்டு இதுக்குள்ள போடணும். இல்லை நீங்க தண்ணியோ இல்லை எண்ணெயோ ஊத்திட்டீங்கன்னா அதுக்குள்ள போய் அதுவே செத்துரும். இப்போ அது மாதிரி வந்து வந்து எல்லாமே உள்ள போய் செத்துடுச்சுன்னா இனப்பெருக்கமே ஆகாது. அப்போ உங்களுக்கு அந்த பூச்சி தொல்லை மறுபடியும் மறுபடியும் வராது, அது அப்படியே ஸ்டாப் ஆயிடும். இதை வந்து நீங்க அக்ரி கார்டுன்னு ஒரு ஆப் இருக்கும், இல்லைன்னா முந்நூறு ரூபாய் இது, இந்த பிரமன் ட்ராப் முந்நூறு ரூபாய் இருக்கும், இதுக்குள்ள இருக்கிறது நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் இருக்கும், நீங்க வாங்கிக்கலாம்.